பள்ளிவாசலின் பக்கமும் அல்லாஹுவை வழிபடுவதின் பக்கமும் திருப்பியதிலும் இந்த ஜமாத்து பெரும் பங்காற்றி இருக்கிறது. தமிழ்நாடு Thowheedh ஜமாத் என்ற இந்த பேரியக்கம் ஏழைகளுடைய நலனை கருத்திலே கொண்டு அவர்கள் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக பல ஊர்களிலே வட்டி இல்லாத கடன் உதவி திட்டத்தை ஏற்பாடு செய்து அதன் மூலமாக ஏழைகளுடைய கண்ணீரை துடைத்து வருகிற ஜமாத்தாக இருக்கிறது. இந்த ஜமாத் உருவான பிறகுதான் மார்க்கத்தை அறிந்து கொள்வதற்காக மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து குழுமுகிற காட்சியை நீங்கள் பார்க்கிறீர்கள். இதற்கு முன்னால் மார்க்க கூட்டங்கள் நடந்திருக்கின்றன. பெரிய பெரிய உலமாக்கள், மார்க்க அறிஞர்கள் எல்லாம் உரை நிகழ்த்தியிருக்கிறார்கள். அந்த உரைகளிலே உண்மை இல்லாத காரணத்தினால், அந்த உரைகளிலே மோசடி இருந்த காரணத்தினால் மார்க்க விளக்கம் என்றாலே புறக்கணித்து சென்ற முஸ்லிம் சமுதாயம் இன்றைக்கு மார்க்கத்தை கேட்பதற்காக நெடுந்தொலைவிலிருந்தெல்லாம் வந்து குழுமுகிற அளவுக்கு இந்த மார்க்கத்தின் மீது ஆவலையும் ஆர்வத்தையும் இந்த ஜமாத் ஏற்படுத்தி இருக்கிறது. முஸ்லிம் அல்லாத மக்கள் Islam த்தை தவறாக விளங்கிக் கொண்டு Islam த்தின் மீதும் முஸ்லிம்கள் மீதும் அவர்கள் கசப்புணர்வு கொண்டிருப்பதை நீக்குவதற்காக தமிழகத்தினுடைய அனைத்து பெரிய நகரங்களிலும் Islam ஒரு இனிய மார்க்கம் என்ற நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்து முஸ்லிம் அல்லாத மக்களை அழைத்து, நீங்கள் Islam த்தை பற்றி எந்த கேள்வி வேண்டுமானாலும் கேளுங்கள், முஸ்லிம்களுக்கு எதிராக எத்தகைய விமர்சனத்தையும் நீங்கள் வையுங்கள், உங்களுடைய விமர்சனத்திலே நியாயம் இருந்தால் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், நீங்கள் தவறாக விளங்கி இருந்தால் விளக்கம் தருகிறோம் என்று சொல்லி பல்லாயிரக்கணக்கான மக்களை ஒன்று திரட்டி அந்த மக்கள் மத்தியிலே Islam த்தின் மீதும் முஸ்லிம்கள் மீதும் சொல்லப்படுகின்ற குற்றச்சாட்டுகளுக்கு அறிவுபூர்வமான விளக்கம் தரக்கூடிய ஜமாத்தாக இந்த ஜமாத் செயல்பட்டு வருகிறது. அது மாத்திரமில்லை, Islam த்தை விளங்கி ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆர்வத்தோடு வரக்கூடிய மக்களுக்கு யார் வந்தாலும் சரி அவர்களுக்கு தேவையான திருக்குரான் தமிழாக்கம், அவர்களுடைய சந்தேகத்தை போக்குவதற்கு ஏற்ற நூல்கள், குறுந்தகடுகள் எல்லாம் இலவசமாகவே இந்த ஜமாத்து மூலமாக மாதந்தோறும் பல்லாயிரக்கணக்கிலே வழங்கப்பட்டு வருவதை நீங்கள் அறிவீர்கள். அது மாத்திரமில்லை, Islam த்தை தங்கள் வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொள்ளுகிற மக்களுக்காக சென்னையிலும் கோவையிலும் 2 மையங்களை, 2 மர்கசுகளை உருவாக்கி அதிலே Islam த்தை தழுவிய மக்களுக்காக 3 மாத காலம் சன்மார்க்க பயிற்சி அளித்து அந்த 3 மாத காலமும் அவர்களுடைய அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்கிற ஒரு பணியையும் இந்த ஜமாத்து மூலமாக நாங்கள் செய்து வருகிறோம். தமிழகத்திலே இரத்த தானம் செய்து உயிர்களை காப்பதிலே பல்வேறு அமைப்புகள் களத்திலே நின்றாலும் இந்த ஒட்டுமொத்த தமிழகத்திலே சென்ற வருடம் தமிழ்நாடு Thowheedh ஜமாத்து தான் இரண்டாவது இடத்தை பெற்று கவர்னர் இடத்திலே விருது பெற்றதையும் நீங்கள் அறிவீர்கள். இந்த ஜமாத்தின் மூலமாக தமிழகம் முழுவதும் இரத்த தானம் செய்பவர்களை ஒருங்கிணைத்து இந்த இரத்த தானம் சமயச்சார்பு இல்லாமல் அனைத்து மக்களுக்கும் பயன்படக்கூடிய வகையிலே இருக்கிற காரணத்தினால் அரசாங்கத்தினுடைய சமூக நல ஆர்வலர்களுடைய ஒரு நற்பெயரை பெற்று இந்த ஜமாத்துக்கு இரண்டாம் பரிசை, இரண்டாம் விருதை கொடுத்தார்கள். அல்லாஹ்வுடைய பேரருளால் வரக்கூடிய ஆண்டிலே, இந்த ஆண்டிலே நாங்கள் இந்த முதல் இடத்திலே இரத்த தானம் செய்வதிலே தமிழ்நாடு Thowheedh ஜமாத் முதல் பரிசை பெறுவதற்குரிய இலக்கை நாங்கள் அடைந்திருக்கிறோம். அது மாத்திரமில்லை, சுனாமி என்ற ஒரு பேரழிவு தமிழகத்தை தாக்கிய பொழுது 75 லட்சம் ரூபாய்களை மக்களிடத்திலே திரட்டி 1.25 கோடி ரூபாய்க்கான பொருட்களை அரிசி, பருப்பு, பாய், தலையணை, ஸ்டவ், சோப்பு, பிஸ்கட் என்று தேவையான பொருட்களாக 1.25 கோடி ரூபாயும் ரொக்கமாக 75 லட்சம் ரூபாயும் திரட்டி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு முழுமையாக அதை விநியோகம் செய்து, அப்படி அது பகிரங்கமாக எங்களுடைய உணர்வு வார இதழிலே முழுமையாக கணக்கு வெளியிட்டு எந்த ஒரு பைசாவும் எங்களிடத்திலே மிச்சமில்லை என்று தெளிவாக மக்கள் மத்தியிலே அறிவித்த ஒரு ஜமாத்தாக இந்த ஜமாத்து திகழ்கிறது. பெருநாள் தினத்திலே ஏழைகள் மகிழ்வோடு பெருநாளை கொண்டாடுவதற்காக பித்ரா என்ற நிதி 1 கோடி ரூபாய் அளவிற்கு உள்ளூர்களிலும் வெளியூர்களில் வாழ்கிற மக்களிடத்திலும் திரட்டி இந்த 1 கோடி ரூபாய் பெருமானம் உள்ள உணவுப் பொருட்களை தமிழகத்தின் அத்தனை ஊர்களுக்கும் விநியோகம் செய்து அந்த ஏழைகள் பெருநாளை மகிழ்வோடு கொண்டாடுவதற்காக அவர்களுக்கு தேவையான அரிசி, தேங்காய், இறைச்சி, எண்ணெய், சேமியா, ஏலக்காய், முந்திரி என்று அனைத்து பொருள்களும் வாங்குவதற்கு அல்லது வாங்குவதற்கு என்ற ரொக்கத்தை வழங்கி அனைவரும் அன்றைய தினம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்ற ஏற்பாட்டையும் இந்த ஜமாத்து செய்து வருகிறது. அது மாத்திரமில்லை, கடந்த 56 ஆண்டுகளாக இந்த சமுதாயம் இந்திய அரசாங்கத்தினால் புறக்கணிக்கப்பட்டு கல்வியிலே, வேலை வாய்ப்பிலே, அரசியல் அதிகாரத்திலே மூன்றாம் நிலைக்கு நான்காம் நிலைக்கு தள்ளப்பட்ட நிலையிலே இதை மாற்றி அமைக்க வேண்டும் என்பதற்காக 10 லட்சத்திற்கும் மேற்பட்ட முஸ்லிம்களை கும்பகோணத்திலே திரட்டி எங்களுடைய வாழ்வுரிமை கோரிக்கைக்காக மாபெரும் பேரணியையும் மாநாட்டையும் இந்த ஜமாத் நடத்தியது. அதிகமான மக்கள் ஆதரவு பெற்ற ஜமாத்துகளில், இயக்கங்களிலே தமிழ்நாடு Thowheedh ஜமாத் தமிழகத்திலேயே முதலிடத்திலே இருக்கிற அளவுக்கு அல்லாஹ் இந்த ஜமாத்தை வளர்த்திருக்கிறான்.
ஆனால் இங்கே உள்ள சில பெரியவர்கள் நினைக்கிறார்கள், இவர்கள் ஏதோ விரல் விட்டு எண்ணக்கூடிய 4-5 பேர் இருப்பதாக அவர்கள் தப்பு கணக்கு போடுகிறார்கள். இல்லை, பெரியவர்கள் அங்கே இருக்கிறீர்கள். கூறுகட்டு போய் கடந்த காலத்தில் அப்பன் பாட்டம் சொன்னதுதான் மார்க்கம் என்று நினைக்கிறீர்களே, அவர்கள் அங்கே இருக்கிறீர்கள். உங்களுடைய கையிலே பள்ளிவாசல் இருக்கிறது, நிர்வாகம் இருக்கிறது, மக்கள் இங்கேதான் இருக்கிறார்கள். மக்கள் தமிழ்நாடு Thowheedh ஜமாத்திலே தான் ஒன்றுபட்டு நிற்கிறார்கள் என்பதற்கு இது போன்ற கூட்டங்கள் சாட்சியாக இருக்கின்றன. இப்படி ஏராளமான அது பட்டியல் போட்டுக் கொண்டே போகலாம். இந்த அளவுக்கு இந்த ஜமாத் வந்து இந்த சமுதாயத்திற்கு எந்த ஒரு கேடும் செய்யவில்லை, எல்லாமே நல்லதாகத்தான் செய்து கொண்டிருக்கிறோம். அவ்வளவு சமூக பணிகள், மருத்துவ முகாம்கள் என்ன, இலவச நோட்டு புத்தகங்கள் என்ன, மருத்துவ உதவிகள் என்ன, ஏழைகளுடைய கல்விக்கு உதவுவது என்ன, இப்படி ஏராளமான பணிகளை நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த ஒரு அமைப்பும் இந்த ஜமாத்து செய்திருக்கிற அளவுக்கு செய்திருக்க முடியாது. ஆனால் என்ன செய்யறாங்க, இங்க உள்ள பழைய முஸ்லிம்கள், நாங்களாம் Islam துடைய ஆதிவாசிகள் என்று சொந்தம் கொண்டாடக்கூடியவர்கள் நம்ம எதிர்க்கிறாங்க. யார் அவர்கள் எதிர்க்கணும்? யாரை எதிர்க்கணும்? ஊர்ல முஸ்லிமா பிறந்து ஏழைகள் கண்ணீர் விட்டு வடித்துக் கொண்டிருக்கிறார்களே, அந்த ஏழைகளுடைய கண்ணீரை துடைப்பதற்கு வக்கில்லாமல் வரதட்சணை வாங்குறானே அவனை கண்டிக்கணும். இவங்க கண்டிச்சாங்களா? எந்த ஜமாத்தாவது நாங்கள் வரதட்சணை திருமணத்தை அங்கீகரிக்க மாட்டோம்னு சொன்னாங்களா? அல்லது வரதட்சணை திருமணத்தில் கலந்து கொள்ள மாட்டோம் என்றாவது சொன்னார்களா? அந்த உணவை சாப்பிட மாட்டோம் என்றாவது புறக்கணித்தார்களா? இல்ல. மாறாக ஜமாத்து தலைவரும் ஜமாத்துடைய மதகுருவும், மதகுரு இருப்பார் அஜர்த்து எல்லாம் சேர்ந்து அல் பாத்திஹா எதுக்கு? வரதட்சணைக்கு. பெண் வீட்டாரை கசக்கி பிழிந்து அந்த வரதட்சணையை வாங்கி மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கிட்ட கொடுப்பாங்களே, அதுக்கு ஒரு பங்கன். அந்த பங்கனுக்கு யாரு முன்னிலை? ஜமாத்து தலைவர்கள் முன்னிலை, ஜமாத்துடைய நிர்வாகிகள் முன்னிலை, மதகுருமார்கள் அதுக்கு ஆசி வழங்குறாங்க, நல்லா இருங்க. யாரு யாரை கண்டிக்கிறது? உங்களுக்கெல்லாம் Islam த்தை சொல்வதற்கு அருகதை இருக்கிறதா? நம்ம சமுதாயத்தில் உள்ள பெண்களுடைய நலனையே நீங்கள் கவனிக்காம, எத்தனை பெண்கள் வந்து 40 வயசுல திருமணமாகாமல் இருக்கிறார்கள், அதை பத்தி கவலைப்பட்டீங்களா? 30 வயசு முதல் கன்னிகள் இருக்கிற சமுதாயம் இந்தியாவுல இந்த சமுதாயம் தான் அதிகம். 30 வயசு கன்னிகளை பெற்றிருக்கிற அளவுக்கு ஒரு நெருப்ப கட்டின மாதிரி பெண்ணை வச்சுக்கிட்டு சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கிறான். அதை பத்தி கவனிக்காதவர்கள் என்ன செய்யறாங்களா? இவங்க மார்க்கத்துக்கு எதிரி, நம்ம எதிரியா? ஏது வரதட்சணை ஒழிக்கிற நம்ம எதிரி, சமுதாயத்துக்கு நல்லது செய்யற நம்ம எதிரி, மருத்துவ முகாம் நடத்துறவன் எதிரி, ரத்த தானம் செய்யறவன் யாரு எதிரியா? Islam துக்கு இவன் எதிரி என்று படம் காட்டுகிறீர்களே, யார் எதிரி? இஸ்லாமிய ஜமாத்துகள் என்று சொல்லிக் கொண்டு அதுல பஞ்சாயத்து தலைவராக இருக்கிறீர்கள், பள்ளிவாசல் முத்தவள்ளிகளாக இருக்கிறீர்கள், உங்களுடைய தொழில் வட்டியாக இருக்கிறது.
வெட்கமாக இல்லை? ஒரு முஸ்லிமாக பிறந்து முஸ்லிமாக வாழ்ந்து மனிதாபிமானமாக கொடுத்து வாங்கக்கூடிய கடனுக்கு பதிலாக வட்டி வாங்குகிறீர்கள், இது வெட்கப்பட வேண்டாமா? இவர்கள் எல்லாம் நம்ம Islam த்தை காக்க புறப்பட்டிருக்கிறார்கள். யாரு யாரை கண்டிக்கிறது? ஈயத்தை பார்த்து இழித்ததான் பித்தளை என்று சொல்லுவாங்க. ஈயத்தை பார்த்து பித்தளை இல்லை. ஈயம்னா என்ன? ஈயம் பித்தளை கணக்கு இல்ல. ஈயம்னா கொஞ்சம் வெள்ளையா இருக்கும், பித்தளை மஞ்சளா இருக்கும். இவன் என்ன செய்யறான்? பித்தளை பல்ல வச்சுக்கிட்டு வெள்ளை பல்ல காரணம் பார்த்து இழிக்கிறான். அதான் ஈயத்தை பார்த்து பித்தளை இழிக்குதுமாங்க. நாங்க ஈயத்தை போல பளிச்சென்று இருக்கிறோம், நீங்க பித்தளையை போல மஞ்சனித்த பற்களை கொண்டவர்களாக இருக்கிறீங்க. நீங்க எங்களை பார்த்து இழிக்கிறீங்களா? மார்க்கத்தினுடைய எந்த அம்சமாவது உங்கள்ட்ட கணக்கு வழக்கு சுத்தம் இருக்கிறதா? உங்கள்ட்ட நேர்மை இருக்கிறதா? இந்த சமுதாயத்தில் எத்தனை ஏழைகள் இருக்காங்கிற கணக்கு உங்களுக்கு தெரியுமா? இந்த ஏழை பாழைகள் உதவுவதற்கு ஏதாவது செஞ்சிருக்கிறீங்களா? இங்க இருந்து திருப்பூர்ல பஸ்ல வேலைக்கு போயிட்டு வருதுங்க, அவங்களுடைய முன்னேற்றத்துக்கு ஏதாவது